2 சாமுவேல் அதிகாரம் 22 வசனம் 1. கர்த்தர் தாவீதை அவருடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு. இந்த அதிகாரம் ஃபுல்லாக நீங்கள் வாசித்து பாருங்கள், இது உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். தாவீதுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது அவங்க ஒரு சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே கர்த்தர் அவங்கள அபிஷேகம் பண்ணினார். ஏற்ற காலத்தில் அவங்க ராஜாவாக உட்கார பண்ணினார். ஆனால் நடுவில் அவங்க கடந்து போன பாதை பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமான ஒரு பாதை. அவங்கள சுற்றிலும் சத்துருக்கள் அவங்கள நெருக்கி இருந்தாங்க. அவங்களுக்கு விரோதமாக எழும்பின மனிதர்கள் அநேகம். ஆனால் இருந்தாலும் கர்த்தர் அவங்களுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்தார். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், நம்ம கடந்து போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த பாதையாக இருக்கட்டும், இது நிரந்தரம் இல்லை. கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு விடுதலை இருக்குது. கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் இருக்குது. நம்ம வாழ்க்கைகள் மாறதான் போகுது. தாவீதுக்கு பண்ணின அதே தேவன் உங்களுக்கும் பண்ணுவார். உங்களையும் விடுவிப்பார், உங்களையும் நடத்துவார், உங்களையும் ஆசிர்வதிப்பார். நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது நான் ஆசிர்வாதமாக இருக்கணும். அதற்கு நாம் என்ன செய்கிறோம் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். தாவீதுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறாங்க. நம்மளை பார்த்து ஏசப்பா இந்த வார்த்தையை சொல்லுவாங்களா? சவுல் அவங்கள துரத்திட்டு போகிறாங்க அவங்க ஜீவனை எடுக்கும்படி. ஒரு நாள் தாவீதுடைய கையில் சவுல் கிடைக்கிறாங்க. அந்த இடத்துல சவுலை கொல்லுவதற்கு அவங்களுக்கு எல்லா வாய்ப்புமே இருந்துச்சு. ஆனால் அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, கர்த்தர் அபிஷேகம் பண்ணின மனிதருக்கு மேலே நான் எப்படி கை வைப்பேன் அப்படின்னு. கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம் இது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப அவசியங்க. நமக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பலாம், நம்ம சுற்றிலும் சத்துருக்கள் நம்மை நெருக்கலாம். ஆனால் நாம் யாருக்கு விரோதமாகவும் எழும்பக்கூடாது. யாரையும் கஷ்டப்படுத்துகிறவர்களாய் நம்ம இருக்கக்கூடாது. சத்துருக்கள் நமக்கு இருந்தாலும் நாம் யாருக்கும் சத்ருவாக இருக்கக்கூடாது. நமக்கு விரோதமாக மனிதர்கள் பேசினாலும் நாம் யாரை பற்றியும் பேசக்கூடாது. அவங்க என்னை பற்றி பேசினாங்கல்ல, அதனால் நானும் அவங்கள பற்றி பேசுவேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசமே இல்லாமல் போயிடும்ல.
அவங்க என்னை பற்றி பேசட்டுமே, அது பொய்யா இருக்கட்டும் உண்மையாக இருக்கட்டும், ஆனால் நான் அதை குறித்து எதுவுமே நான் வரி பண்ணிக்க மாட்டேன். நான் அவங்கள குறித்து பேச மாட்டேன். எனக்கு அது கஷ்டமாக தான் இருக்குது, பாரமாக தான் இருக்குது. ஏசப்பான்னு சொல்லி இப்படியெல்லாம் பேசுகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிருங்களேன். அந்த பாரத்தை எல்லாம் ஏசப்பா உங்கள்கிட்டேருந்து எடுத்து போடுவாங்க. உங்களை பற்றி தப்பாக பேசி பேசி உங்களை ரொம்ப டேமேஜ் பண்ணியிருக்கிறாங்கல்ல, கர்த்தர் உங்களை தான், உங்கள் பேரை தான் பெருமைப்படுத்துவார். எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி உங்களை விடுவிப்பார். தாவீதை சவுல் துரத்தி கொண்டே போனாங்க. சில மனிதர்கள், சில பாவ பழக்கங்கள், சில சுபாவங்கள் உங்களை துரத்திட்டே வருதில்ல. இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை தராங்க. தாவீதுக்கு ஒரு விடுதலை கொடுத்த அதே தேவன் நமக்கும் விடுதலை தர அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சரண்டர் பண்ணலாமா? நான் என்னை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லலாமா? இயேசுவின் நாமத்தினால எனக்கு ஒரு விடுதலை வேணும்னு ஏங்குகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு விடுதலை உண்டாகட்டும். இவர்களை நெருக்குகிற சூழ்நிலைகளிலிருந்து சத்துருக்களுடைய கைக்கு கர்த்தர் இவர்களை விடுதலையாக்குவீராக. இவங்களை துரத்தி கொண்டு வருகிற மனிதர்களுக்கு, சுபாவங்களுக்கு, பாவ காரியங்களுக்கு, அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் இவர்களை விடுதலையாக்க வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும். இயேசுவின் நாமத்தினால ஒரு விடுதலையை இவங்க இப்பொழுதே சுதந்திரிப்பார்களாக. தாவீதின் தேவன் நீர் எங்களுடைய தேவன். எல்லாரும் சொல்றீங்களா? தாவீதின் தேவன் என்னுடைய தேவன். தாவீதை விடுதலையாக்கினவர் என்னையும் விடுதலையாக்குவார். என்னை சுற்றிலும் சத்துருக்களா நெருக்குகிறாங்க. இயேசுவின் நாமத்தினால ஒரு விடுதலை உண்டாகட்டும். உங்களுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் தருகிறார். உங்களை சத்துருவாய் பார்த்தவர்கள் இனிமே உங்களை சத்துருவா பார்ப்பதில்லை. நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி உங்களிடத்துல வந்து பேச போறாங்க, உங்களிடத்துல ஐக்கியம் வைத்து கொள்ள போறாங்க. கர்த்தர் ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவாராக. ஆனா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளை விட்டு போனவர்கள் நம்மளிடத்துல வரும்போது அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஏசப்பாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்க இழந்த பல ஆசிர்வாதங்கள் கர்த்தர் உங்களுக்கு திருப்பி தரும் பொழுது அந்த ஆசிர்வாதங்கள் மேல கண் வைக்காம அதை தந்தவருக்கு நன்றி சொல்லணும். ஏசப்பாவை மட்டுமே நோக்கி பார்க்கணும். ஏசப்பாவுக்கு மட்டுமே நன்றி செலுத்தணும். ஏன்னா ஏசப்பா தான் இந்த காரியங்களை எல்லாவற்றையும் நடப்பிக்கிறார். சமாதானத்தை தருகிறவர் இயேசு.
ஆசிர்வாதங்களை தருகிறவர் இயேசு. நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் இயேசு. நம்ம நிலைமை ரொம்ப மோசமாக இருக்க வேண்டியது, ஆனாலும் அன்றாட தேவைகளை கர்த்தர் தந்து கொண்டிருக்கிறார். அதற்காக நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கலாம். விடுதலையை கர்த்தர் தருகிறார். கர்த்தர் தருகிற விடுதலையை நம்ம சுதந்தரித்து கொண்டு அதை நிலைப்படுத்த நம்ம தான் பிரயாசப்படணும். நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். ஆமென். Have a blessed day. God bless you.